ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனந்த், அச்சரப்பாக்கம் இன்டர்லாக் பிரிக்ஸ். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா அச்சரப்பாக்கத்துலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தேன்பாக்கன்ற வில்லேஜ். லாஸ்ட்டாக ரூஃபிங் வரைக்கும் நம்ம லே பண்ணி கொடுத்துருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரூப் ஜல்லி போடுறதுக்காக சென்ட்ரிங்லாம் அடித்து ரெடியாக இருக்குது. இப்போது இன்றைக்கி ரூஃப் காங்கிரீட் போட போகிறாங்க, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் சிமெண்ட் இன்டர்லாக்கும் ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து மட் இன்டர்லாக்கும் போட்டு நம்ம லே பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ரூஃபிங் வீடியோ தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் நம்ம கஸ்டமர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரூப் போடும்போது இந்த சிமெண்ட் பால் வெளியே கீழே போகக்கூடாதுன்றதுக்காக ஃபுல்லாகவே அந்த ஒரு ப்ளூ கலர் ஷீட் மாதிரி வாங்கி ஃபுல்லாக அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கம்பி கட்டி அதில் வந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க்லாம் பார்த்துருக்காங்க. இதுவும் ஒரு நல்ல சென்ட்ரி பலகைலாம் பிரிச்சுட்டு பார்த்தீங்கன்னா கீழே ரூஃப் வந்து நல்லா ஷைனிங்காக ஃபினிஷிங்காகவும் இருக்கும். நீங்கள் அதே வந்து அந்த மெத்தட் யூஸ் பண்ணலன்னா கீழே வந்து ரொம்ப ரஃப்பாக ஒரு மாதிரி அன்ஃபினிஷிங்காக இருக்கும். இது வந்து உங்களுக்கு சிமெண்ட் பால் வேஸ்ட் ஆகாமல் ரூஃபும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்காக இதை யூஸ் பண்ணுறது. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு இடம் கூட சிமெண்ட் பால் லீக்கேஜுன்றது அதிகமாக இல்லை பாருங்கள். மற்ற வீட்டெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு அங்கங்கே சிமெண்ட் பால் அப்படியே ரொம்ப சொட்டிங் ஆகிட்டே இருக்கும். இந்த வீட்டில் பார்க்கும்போது உங்களுக்கு சொட்டிங்கே அதிகமாக இல்லை பாருங்கள். அதனால தான் அந்த ஷீட் போட்டதுனால தான் அந்த சொட்டிங் இல்லாமல் இருக்குது. நம்ம ரூஃபிங்க்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் யூஸ் பண்ணுறது கோரமண்டல் சிமெண்ட்டு. இதில் என்ன பார்த்தீங்கன்னா எம்சாண்டு, முக்காஜல்லி, சிமெண்ட்டு இது மூணு தான் யூஸ் பண்ணுறாங்க. ஆற்று மணல்லாம் எதுவும் யூஸ் பண்ணலை. இதில் பார்த்தீங்கன்னா 7 பாண்டு முக்காஜல்லி, 6 பாண்டு எம்சாண்டு, ஒரு மூட்டை சிமெண்ட்டு இந்த ரேஷியோவில் யூஸ் பண்ணுறாங்க. இது மாதிரி வீடு கட்டணும்னு நினைக்கிற நண்பர்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நம்பர்ஸை டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, நம்ம இன்டர்லாக் பற்றி நிறைய வீடியோ பார்க்கணும் தெரிஞ்சுக்கணுன்ற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு நல்ல வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நம்ம ரூஃபிங்கில் ப்ளூ ஷீட் யூஸ் பண்ணுறது என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, இன்னரில் பார்க்கும்போது ஃபினிஷிங்காக நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரூஃப் வந்து பூசாமையே டைரெக்டாக வந்து பால் சீலிங் ஒர்க் பார்க்க போகிறாரு. அதனாலேயும் அவருக்கு அந்த விதத்துலேயும் ஒரு பெனிஃபிட் தான். ரூஃபுக்கு சென்ட்ரிங் அடிக்கும்போது ஆணி அடிக்க முடியலன்னு சொல்லிட்டு கஸ்டமர் சொல்லியிருந்தார். அது பார்த்தீங்கன்னா பிரிக்ஸோட ஜாயினில் அடிக்கணுங்க. நம்ம வந்து பிரிக்ஸோட சென்டரில் அடித்தா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அடிக்க முடியாது. பிரிக்ஸோட ஜாயினில் அடிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேலே கைப்பிடி சுவர் லே பண்ணோம். அதோடு விட்டோம்னா சுற்றி காம்பவுண்டு லே பண்ணோம். காம்பவுண்டும் இன்டர்லாக்கில் தான் வருதுன்னு கஸ்டமர் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. அடுத்தடுத்து நம்ம இன்டர்லாக் லே பண்ணுறதெல்லாம் முடிச்சுட்டு இந்த வீடு ஃபினிஷ் ஆகிற வரலும் வீடியோ போடுவேன், கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். நம்ம ஃப்ளோரிங் என்ன யூஸ் பண்ணுறாங்க, அதுமாதிரி டோர் என்ன யூஸ் பண்ணுறாங்க, விண்டோக்கு என்ன யூஸ் பண்ணுறாங்க, எல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோஸில் கண்டிப்பாக போடுவோம். இந்த வீடு ஃபினிஷ் பண்ணுற வரலும் உங்களுக்கு வீடியோ வரும், எல்லாமே கண்டிப்பாக பாருங்கள்.
மொட்டை மாடிக்கு போகிறதுக்கு வடக்கு பக்கமாக ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. இது மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன லேண்டிங் கொடுத்து அதுக்கு மேலே ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம க்யூரிங் ப்ராசஸ்லாம் முடிஞ்சு மொட்டை மாடி நல்லா ஃபுல்லாக காஞ்சி நல்லா இருக்குது. நம்ம பில்டிங்கை சுற்றி லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. பேக் சைட்லாம் ஃபுல்லாக தென்னை மரம். ஃப்ரண்ட் பொசிஷன் பார்த்தீங்கன்னா மலை ஹீல்ஸ் இருக்கும். நல்லா லொக்கேஷன்லாம் நல்லா சரியான லொக்கேஷனுங்க அந்த வீடு. இது மாதிரி வீடு கட்டணும்னு நினைக்கிற நண்பர்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thank you நண்பர்களே, பாய்.